இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு ஒரு வளர்ச்சி இருக்கின்றது. என்றால் ரெண்டாயிரத்தி பதினைஞ்சில் முப்பத்தி மூவாயிரம் வாக்குகள், ரெண்டாயிரத்தி இருபதுல நாற்பத்தி எட்டாயிரம் வாக்குகள், இன்ஷா அல்லாஹ் இம்முறை அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் எடுத்து இரண்டு எம்பிகளையாவது எடுக்கிறதுக்கு முயற்சி செய்யும். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் தலைவர் அவரின் வழிகாட்டலில், அதே போன்று எனது தந்தையின் அபிலாசங்கள் இருக்கின்றது. அவர் மரணிக்கும் முதல் அவர் எழுதி வைத்த இன்று நாளைக்கு முதல் டேட் போட்டு தான் இருக்குது. இந்த தொகுதியை எப்படி டெவலப் பண்றது, நியூ பிளான் உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும். மெகா சிட்டி பிளான் கொண்டு வந்தது எனது தந்தை. அதை முறையடித்து இதை சின்ன பின்னமாக ஆக்கிட்டாங்க. ஆனால் அதை நவீனப்படுத்தி எப்படி மெகா சிட்டி பிளான் என்று ஒரு நூத்தி இருபது பேஜஸ்ல ஒரு ஃபைல் ஒன்று தேர்ந்தெடு தேர்ந்தெடுத்தோம். இன்ஷா அல்லாஹ் எனது அரசியல் பயணத்தை முன்னெடுக்க முன்னெடுத்து செல்வதற்கு நான் நினைக்கின்றேன். சிறந்த தலைமைத்துவத்தை, சிறந்த ஒரு கட்சியை நான் தேர்ந்தெடுத்திருக்கின்றேன் என்று இந்த மாவட்டத்தில் இளைஞர் யோதியர் அவர்களுடைய எதிர்கால வேலை திட்டங்கள் எத்தனையோ இருக்கின்றது. அனைத்தையும் என்னை முன்வைத்து இந்த மாவட்டத்தை முதல் முறையாக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கைப்பற்றணும் என்று.
ஒரு கட்சிக்குள்ளே ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் வரவேற்பது குறைவு இருக்கின்றவர். ஆனால் இங்கு அவ்வாறு அல்ல, எல்லோரும் பாசிட்டிவாக இவரை வரவேற்போம், ஒரு நல்லதொரு இளைஞர், இவரின் ஊடாக இந்த கட்சியை எமது மாவட்டத்திலே உள்ள இளைஞர்களை ஒருமுகப்படுத்துகின்ற ஒரு பணியை, பொறுப்பை அவரிடத்திலே ஒப்படைப்பதற்கு கூட ஒரு பொருத்தமானவர் என்று பலர் என்னிடத்திலே சொன்னார். அவ்வாறான நல்ல பண்புள்ளவர்கள் இந்த கட்சியிலே இருந்து இந்த மாவட்டத்துக்குரிய தலைமைத்துவத்தை வழங்குகிறார். எனவே அவ்வாறான ஒரு தூர சிந்தனையோடு இந்த அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி பயணிக்கிறது. தேர்தல் காலத்திலே வந்து ஒரு பொய்யை சொல்வதற்காக, அல்லது எல்லோருக்கும் தேசிய பட்டியல் தருகிறோம் என்று சொல்வதற்காக, அல்லது எல்லா ஊரையும் சந்தோஷப்படுத்துவதற்காக எல்லா வகையான பொய்களையும் சொல்லுகின்ற ஒரு கட்சியாக அல்லாமல் சமூக நலனை மையமாக வைத்து இந்த சமூகம் வாழ வேண்டும் என்ற உணர்வோடு இந்த சமூகத்துடைய எதிர்காலம், இருப்பு, அபிவிருத்தி போன்ற பல விஷயங்கள், பல உரிமை சார்ந்த விஷயங்கள், இந்த விஷயங்களிலே ஒரு விமோசனத்தை, விடிவை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்றுதான் இந்த கட்சி சிந்திக்கிறது. இந்த கட்சியுடைய தலைவர் அரசியலுக்காக இந்த அம்பாறை மாவட்டத்துக்கு வருவதற்கு முன்னர் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக இருந்து கொண்டுதான் சகோதரர் அமீர் அலி அவர்களும் நாங்களும் எங்களுடைய வையல சமீர் அவர்கள் இந்த கட்சியுடைய ஸ்தாபக செயலாளராக இருந்த பொழுது நாங்கள் இந்த கட்சியை வேறு மட்டக்களப்பிலே வன்னியிலே ஒரு வளர்ந்த பிறகுதான் இந்த மாவட்டத்திலே இருந்த அரசியல் வெறுமையை, அரசியல் இருந்தும் அரசியல் அதிகாரம் இருந்தும் இந்த மக்களுடைய பரிதாபகரமான நிலையை கருத்தில் கொண்டுதான் இந்த மக்களுக்கு ஒரு விமோசனத்தை விடிவை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த மாவட்டத்துக்குள்ளே நாங்கள் காலடி எடுத்து வைத்தோமே ஒழிய வேறு பாராளுமன்ற உறுப்பினர்களை இல்லாமல் ஆக்குவதற்கோ அல்லது இன்னொரு கட்சியை அழிக்க வேண்டும் என்பதற்காகவோ வந்தவர்கள் அல்ல. அல்லாஹ் இன்று எதிர்காலத்திலே வரப்போகின்ற எந்த தேர்தலாக இருந்தாலும் இந்த சமூகம் எம்மோடு கைகோர்க்கின்ற பொழுது இந்த சமூகத்துடைய எதிர்கால அந்த தேவைகளை அறிந்து அதற்கான வேலை திட்டங்களை நிறைவேற்றுகின்றவர்களைத்தான் இந்த கட்சி வேட்பாளர்களாக நிறுத்தி அவர்களில் யார் வென்றாலும் ஒன்றோ ரெண்டோ வெல்லுகின்றவர்கள் இதை அதாவது கடமையாக, பொறுப்பாக, அமானிதமாக இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற வாதாவோடுதான் வேட்பாளர் பட்டியலை நாங்கள் வழங்க இந்த கட்சி எண்ணி இருக்கின்றது என்ற ஒரு செய்தியை நாங்கள் கூறிக்கொள்ள விரும்புகின்றோம்.